அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
அற்புதமான கனவு கண்டுட்டோம். இப்போ நிஜ வாழ்க்கையில கள நிலவரம், யதார்த்த வாழ்க்கைக்கு வருவோம்ப்பா அப்படின்னு கள நிலவரத்துக்கு ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா கள நிலவரத்துக்கு கொண்டு வரணும்னா சாமானிய மக்கள், நம்மள மாதிரி சாமானிய மக்கள் சொன்னால் பரவாயில்ல. ஆனால் அடுத்து வருபவர் வந்து பண்ணையார். பண்ணையார்னா பனையூர் பண்ணையார் இல்லை, பயப்படாதீங்க, பனியூர் சென்னையார். பனையூர் பண்ணையார் அல்ல, பனியூர் சென்னையார். ஏன்னா பனியில வந்து சென்னையில் இருக்கிறாரு. இருப்பினும் ஊர் ஜமீன் பல்லாவரம், ஆனால் ஆள் பல்லாவரம் ஜமீன். இவர் பார்த்தீங்கன்னா ஊர் ஜமீன் பல்லாவரம், ஆனால் ஆள் பல்லாவரம் ஜமீன். இந்த ஜமீன் பல்லாவரம் குடியேறியதால் ஜமீன் பல்லாவரம் குடியேறினார் என்று கூறலாம். இந்த ஜமீன் பல்லாவரம் குடியேறியதால் ஜமீன் பல்லாவரம் குடியேறினார் என்று கூறலாம். இதில் பல்லாவரத்தில் குடியேறியது நம்ம ஜமீன், பல்லாவரத்தில் குடியேறியது ஜமீன். ஆகையால் பல்லாவரத்தில் கூட ஏறியது ஜமீன். ஆகையால் பல்லாவரத்தின் கூட ஏறியது ஜமீன். இவரது புலமையில் கூடலூர் தேராகுதே, கூடலூரான் கூறாகுதே. இவரது புலமையில் கூடலூர் தேராகுதே, கூடலூரான் கூறாகுதே. கூடலூரா பாடலூரா நேரா நேரம் வாரார் தேரா. கூடலூரா பாடலூரா நேரா நேரம் வாரார் தேரா. இவருக்கு ஒரு பாடலோட இவரை நம்ம அழைச்சிடலாம் அப்படின்னு. எடுத்து நீ விடவா உன் பாட்ட தோ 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 தோழா, தொடுத்து தான் உடனே வந்தாயே தே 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 தேரா. ஏட்டு கட்டுனா தாழ்தான், மூட்டை கட்டுனா நூல்தான், மெட்டு கட்டுன நாள்தான், பாட்டை கட்டுனா தூள்தான். எடுத்து நீ விடவா உன் பாட்ட தோ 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 தோழா, தொடுத்து தான் உடனே வந்தாயே தே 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 தேரா. ஏட்ட கட்டுனா தாழ்தான், மூட்டை கட்டுனா நூல்தான், மெட்டு கட்டுன நாள்தான், பாட்டை கட்டுனா தூள்தான். தகிர்ந்த தன்னானே த நானே வானே, தகிர்ந்த நன்னே தன்னானே வா நானே வானே. வாங்க தேரா, வாருங்கள்.
அருகனை தொழுதலே முதற்கண் வேலை, ஆடிடும் மனமே காட்சியும் அவனெனில் அகிலமுஞ் செழித்திடும் அவந்திரு மொழியால் ஊனதும் மறந்திடும் செவிகளும் நிறைந்தே அருகனைத் தொழுது. வலையொலியில் இணைந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் ஒவ்வொரு முறையும் புதுமையான கவியரங்கங்களை அமைத்திடும் இலக்கணச் செம்மல் கவிராசர் அவர்களுக்கும் உடன் கவிபாடிய பாடவுள்ள கவிஞர்களுக்கும் மற்றும் இணைந்துள்ள அத்துணை பெருமக்களுக்கும் வணக்கம்.
எனது தலைப்பு அனுபவம் புதுமை. உலகப்பசி தீர்க்கும் உழவனின் காகாணி நிலத்தில் கால்பதிய ஒட்டா நகரமடைந்த நாளதுவே முதலாம் புதுமை அனுபவம். மாடில்லை ஏரில்லை மாடியேறி பார்த்தாலும் நெல்மணி வாசமெட்டவில்லை. மாடில்லை ஏரில்லை மாடியேறி பார்த்தாலும் நெல்மணி வாசமெட்டவில்லை. மாநகரத்தில் இன்றோ அரிசி எந்த மரத்தில் விளையும் என்று வினவும் பிள்ளைகளை திட்ட முடியவில்லை. மாநகரத்தில் இன்றோ அரிசி எந்த மரத்தில் விளையும் என்று வினவும் பிள்ளைகளை திட்ட முடியவில்லை. தங்கை மட்டும் இருந்த சிறார் உலகம் பள்ளி வளாகம் சென்றதும் பலூனாய் விரிந்ததே. தங்கை மட்டும் இருந்த சிறார் உலகம் பள்ளி வளாகம் சென்றதும் பலூனாய் விரிந்ததே. ஸ்ரீதர் சத்யன் சேர்ந்ததும் வீடு போக மறுத்ததே. பிள்ளைகள் இன்று வீடு வந்து சேர்ந்தால் டாஸ்கில்லா பிக்பாஸாய் மாறிடுமே. சூரிய தரிசனமும் மறுநாள் பள்ளி செல்லும் நேரமே. பிள்ளைகள் இன்று வீடு வந்து சேர்ந்தால் டாஸ்கில்லா பிக்பாஸாய் மாறிடுமே. சூரிய தரிசனமும் மறுநாள் பள்ளி செல்லும் நேரமே. எந்த தெருவிலும் பூங்காவன்று இல்லையே, எந்த தெருவிலும் பூங்காவன்று இல்லையே. பள்ளி முடித்து வந்ததும் வீட்டு தெருவில் நாங்கள் தினம் பூத்ததால். எந்த தெருவிலும் பூங்காவன்று இல்லையே, பள்ளி முடித்து வந்ததும் வீட்டு தெருவில் நாங்கள் தினம் பூத்ததால். வீட்டுக்கொரு பூங்கா இருந்தும், வீட்டுக்கொரு பூங்கா இருந்தும் ரோப்ளாக்ஸையும் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸையும் தாண்டி மணக்கலையே நாங்க பெத்த பூக்களே. வீட்டுக்கு ஒரு பூங்கா இருந்தும் ரோப்ளாக்ஸையும் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸையும் தாண்டி மணக்கலையே நாங்க பெத்த பூக்களே. மொட்டை மாடியில் சோலார் பேனலோ கிரீன் ஹவுஸோ அன்றில்லை. மொட்டை மாடியில் சோலார் பேனலோ கிரீன் ஹவுஸோ அன்றில்லை. கோடைக்காலமெல்லாம் வடாமிடும் களமதுவே. கோடைக்காலமெல்லாம் வடாமிடும் களமதுவே. வெள்ளையனை ஓட்ட தண்டிக்கு தடி கொண்டார் காந்தி, நாங்க காக்கா ஓட்ட தடி கொண்டோம் வடாங்களை தாங்கி. வெள்ளையனை ஓட்ட தண்டிக்கு தடி கொண்டார் காந்தி, நாங்க காக்கா ஓட்ட தடி கொண்டோம் வடாங்களை தாங்கி. தன் பயத்தை ஓட்டிடவே தடி கொண்டு சிலம்பாட்டம் சிறப்பாய் கற்றிடு நீ என்றேன். தன் பயத்தை ஓட்டிடவே தடி கொண்டு சிலம்பாட்டம் சிறப்பாய் கற்றிடு நீ என்றேன். உசேன் போல்ட்டாய் ஓடியே விட்டார்கள் என் பிள்ளைகள்.
அரும்பு மீசை வெட்ட, அரும்பு மீசை வெட்ட விடலைகள் எட்டி சொல்லும் போது குறுகுறுக்கும் பார்வை கொள்ளும் குமரிகள் அன்று. அரும்பு மீசை விட்ட விடலைகள் எட்டி செல்லும் போது குறுகுறுக்கும் பார்வை கொள்ளும் குமரிகள் அன்று. தாவணிகள் கடக்கையிலே மின்சார கனவுகளில் மிதந்திடுமே வாலிபங்கள். தாவணிகள் கடக்கையிலே மின்சார கனவுகளில் மிதந்திடுமே வாலிபங்கள். பசையாக ஒட்டி உரசி அமர்ந்திடினும், பசையாக ஒட்டி உரசி அமர்ந்திடினும் சொரணையே இல்லாத போஸ்ட் கம்ப உணர்வுகளே இன்று. சொரணையே இல்லாத போஸ்ட் கம்ப உணர்வுகளே இன்று. அம்பிகாக்களின் குஷ்பூக்களின் திரையுலக அச்சமடம் பயிர்ப்பில் லயித்து, அம்பிகாக்களின் குஷ்பூக்களின் திரையுலக அச்சமடம் பயிர்ப்பில் லயித்து, ஆசையாசையாய் திருமணமும் நடக்க, ஆசையாசையாய் திருமணமும் நடக்க, மனைவி அரிசியிலே கல்லரித்தாலோ இல்லையோ என்னை கரித்து கொட்டியதில் டைசன் கடித்து துப்பிய ஹோலிஃபீல்டு காதாய், டைசன் கடித்து துப்பிய ஹோலிஃபீல்டு காதாய் என் காதுகள் ஆனதே. என்னை கரித்து கொட்டியதில் டைசன் கடித்து துப்பிய ஹோலிஃபீல்டு காதாய் என் காதுகள் ஆனதே. கரம் பிடித்த நாளன்று காலிலே விழுந்ததோடு சரி, என்னவள் கரம் பிடித்த நாளன்று காலிலே விழுந்ததோடு சரி. அவள் புடவை கட்டும் போதெல்லாம் பிளிட் எடுக்க நான் குனிந்து குனிந்தே, அவள் புடவை கட்டும் போதெல்லாம் பிளிட் எடுக்க நான் குனிந்து குனிந்தே ஆர்த்தோ டாக்டர் பிழைக்கிறான். ஆளு என்னவோ மெலிசா இல்ல, ஆளு என்னவோ மெலிசா இல்ல, சட்னி கொஞ்சம் சுமார்மான்னு சொல்லிட்டா போதும், சட்னி கொஞ்சம் சுமார்மான்னு சொல்லிட்டா போதும், மெலிசா புயல் முகத்தில் தெரியும், மோந்தா புயல் சாயந்தரம் சப்பாத்தியில் தெரியும். மெலிசா புயல் முகத்தில் தெரியும், மோந்தா புயல் சாயந்தரம் சப்பாத்தியில் தெரியும். பேர் சொல்ல பிள்ளை என்று பெருமையுடன் நாம் இருந்தால், பேர் சொல்ல பிள்ளை என்று பெருமையுடன் நாம் இருந்தால், பிள்ளைய பெத்தானோ மந்திய பெத்தானோ என்ற புகழொலிகள் என் காதுகளில் தொங்கிடுமே. பிள்ளைய பெத்தானோ மந்திய பெத்தானோ என்ற புகழொலிகள் என் காதுகளில் தொங்கிடுமே. அப்பா கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு, அப்பா கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு பாத்ரூமிலிருந்து வந்து நிற்கும் ஆர்கிமிடிஸ் போல சின்ன புள்ள. பாத்ரூமிலிருந்து வந்து நிற்கும் ஆர்கிமிடிஸ் போல சின்ன புள்ள. ஆஹா நம் பிள்ளையும் விஞ்ஞானியே நான் வியக்க, ஆஹா நம் பிள்ளையும் விஞ்ஞானியே நான் வியக்க, என்ன கண்டுபிடித்தாய் என் செல்லமே என்றதுமே, என்ன கண்டுபிடித்தாய் என் செல்லமே என்றதுமே, ஃப்ரிட்ஜில் இருந்த கேக்க காலி பண்ணது நீதானே, என்று கொக்கரித்து சிரிக்கும். பிரிட்ஜில் இருந்த கேக்க காலி பண்ணது நீதானே என்று கொக்கரித்து சிரிக்கும். அறிவியல் புத்தகத்தை எரித்து விடலாமா என்று தோன்றும் எண்ணத்தை புதைத்து சிரிப்பேன் நானே. அறிவியல் புத்தகத்தை எரித்து விடலாமா என்று தோன்றும் எண்ணத்தை புதைத்து சிரிப்பேன் நானே. குச்சைசா இருந்தானே எம்புள்ள, குச்சைசா இருந்தானே எம்புள்ள, நல்லா கப்பைசா ஆக்கிட்டியேம்மா நியாயமா, இப்படி புலம்பும் என்னம்மா. குச்சைசா இருந்தானே எம்புள்ள, நல்லா கப்பைசா ஆக்கிட்டியேம்மா நியாயமா, இப்படி புலம்பும் என்னம்மா. டயட்டு மிஷினு தூங்குதத்த பரணையில, டயட்டு மிஷினு தூங்குதத்த பரணையில, பாத்திரத்தையும் கவுத்து பார்த்தேன் பூனை இல்லா குறையா உருட்டுதத்த ஒம்புள்ள. டயட்டு மிஷின் தூங்குதத்த பரணையில, பாத்திரத்தையும் கவுத்து பார்த்தேன் பூனை இல்லா குறையா உருட்டுதத்த ஒம்புள்ள. கப்பைசா இருக்குது இப்போ தேவல, ஜம்போ பேக் ஆயிடுமோன்னு எங்கவல. கப்பைசா இருக்குது இப்போ தேவல, ஜம்போ பேக் ஆயிடுமோன்னு எங்கவல. இப்படி புலம்பு என் மனைவி. இவ்வகையாய் பிரேசில் அர்ஜென்டினா நடுவிலே கால்பந்தாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் எனது அனுபவம் எல்லாம் புதுமையோ புதுமை. இக்கவியரங்கம் உட்பட. நன்றி. வாய்ப்பளித்த ஆசானுக்கும் இந்த அவையோர் அனைவருக்கும் நன்றி. நன்றி.
நன்றி, நன்றி புலவர் தேரா. அற்புதமான ஒரு கவிதை. ரொம்ப ரசிச்சோம். அதாவது பார்த்தீங்கன்னா, பொதுவா வீடுகள்லாம் திருமணமான ஆண்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மனைவிக்கு சாரிக்கு இந்த ஃப்ளீட்டு போடுறதுன்றது, அது ஃப்ளீட்டு கட்டுறதுன்றது, அதை மகிழ்ச்சியா எல்லா ஆண்களும் செய்வாங்க. அதை கூட சோகமா சொல்ற மாதிரி, நான் மகிழ்ச்சியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்றத மறைமுகமாவே சொல்றாரு நம்மாளு. அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். அதையே எவ்வளோ சோகமா சொல்றாரு பாருங்க. ஏதோ ரொம்ப சோகமான ஒரு விஷயம் மாதிரி, பாவம் இதுக்காகவே ஆர்த்தோக்கெல்லாம் டாக்டருக்கெல்லாம் நாங்கள் வந்து துட்டு ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஏதோ ஒரு படத்துல வரும், நீ வந்து என்னை இப்படிலாம் திட்டிட்ட, நீ எல்லாம் பாரு 2 பசங்களை பெத்து அதுங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த பக்கம் ஆஸ்திரேலியா போனோம், அந்த பக்கம் அமெரிக்கா போனோம், இல்லை லண்டன் போனோம்னு 2 பக்கமும் நாயா எப்பயா அலைஞ்சு திரிய போற பாரு அப்படின்னு உடனே பக்கத்துல சொல்லுவான், நீ சாபம் கொடுத்த மாதிரி தெரியலையே, அது ஏதோ வாழ்த்துற மாதிரி இருக்கேன். அது போன்று இவர் பார்த்தீங்கன்னா நம்ம தேரா சோகமா சொல்ற மாதிரி சொல்றாரு. வாழ்க்கையில இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை ரசிக்கக்கூடிய அளவுல சொன்னாரு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆரம்பிச்சு டக்குன்னு முடிச்சிட்ட மாதிரி தெரிஞ்சது. அவ்வளோ அழகா இருந்தது உங்களுடைய கவிதை. ரொம்ப சிறப்பு. ரொம்ப ரொம்ப அதாவது அந்த கவிதையில வந்து நல்ல விஷயத்தையும் சோகமான விஷயத்தையும் எல்லாத்தையுமே நகைச்சுவையா சொல்லக்கூடிய ஒரு திறமைன்றல நம்ம புலவர் தேரா கிட்ட மிகச்சிறப்பா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி.
பாராட்டுதல். தொடர்ந்து பல கவியரங்கங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கு. மகிழ்ச்சி. இப்போ நம்ம இறுதி கட்டத்துக்கு நன்றி.
நன்றி ஆசான், நன்றி.
ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.